பன்னிரெண்டு லட்சம் சம்பாத்தியம் இருப்பவர்களுக்கு வந்து வரி சலுகை அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு எந்த ஊடகங்களை திறந்தாலும் தொடர்ச்சியாக வந்து அதுதான் அந்த நான்கு நாட்களாக பேசப்படுது. இது திட்டமிட்டே வந்து ஒன்றிய அரசு, அதை சார்ந்த நிறுவனங்களில் எல்லா பத்திரிகை செய்திகள், டிவி ஊடகங்கள் எல்லாத்துலேயுமே வந்து இது வந்து ஒரு பூதாகரமாக பெருசாக்கி காட்டுறது. இப்போ தமிழ்நாட்டில் கூட எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவங்க, பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கட்சிகள், பாமக உட்பட பல கட்சி தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பன்னிரெண்டு லட்சத்துக்கு நீங்கள் வந்து வரி சலுகை கொடுத்துருக்கீங்க, அதை நாங்கள் ஆதரிக்கிறோம், ஆனால் வேற எதுவுமே தமிழ்நாடுன்ற பேரே பட்ஜெட்ல இல்லையே அப்படின்னு தான் சொல்றாங்க. எப்படி அந்த அளவுக்கு வந்து இது பூதாகரமாக இன்னைக்கு காட்டப்படுது. அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. எத்தனை பேர் வந்து மாசம் ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாங்க இந்தியாவில் அப்படின்னு கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா நூத்தி நாற்பது கோடி மக்கள்ல ரெண்டு கோடி பேர் கூட அவ்வளோ பேர் சம்பாதிக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்போ அவ்வளோதான் அது. அப்ப மீதி இருக்கக்கூடிய ஒரு தொண்ணூறு சதவீத மக்களுடைய வாழ்க்கை என்னவா இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மையாவே பட்ஜெட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. நீ எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு, இந்த சிறு வயதுல அப்படிலாம் பார்த்தீங்கன்னா டீ கடையில ஒரு பட்ஜெட் வந்தா கூட தினத்தந்தி படிச்சுட்டு சாதாரண ஜனங்க கூட வந்து பேசுறதெல்லாம் நான் வந்து பார்த்துருக்கேன். ஆனா இன்னைக்கு நீங்க பாருங்க, பட்ஜெட் வந்து ஒன்றிய அரசு தாக்கல் பண்ணியிருக்கு, நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் பண்ணியிருக்காங்க, திருக்குறள்லாம் வாசிச்சிருக்காங்க. இதை பற்றி யாராவது இந்த பட்ஜெட் பத்தி யாராவது கவலைப்படுகிறார்களா அப்படின்னு நீங்க நல்லா உத்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட கிடையாது. ஏன்? இந்த பட்ஜெட்டுக்கும் இந்த பட்ஜெட்டுக்கு பிறகு அடுத்த நாள் தன்னுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு மாற்றம் வருமா அப்படின்னா ஒண்ணுமே வராது அப்படின்னு தெரிஞ்சதுனாலதான் மக்கள் இந்த பட்ஜெட்ல இருந்து முழுமையாக அந்நியப்பட்டு நிக்கிறாங்க அப்படிங்கிறது. இதை நம்ம எப்படி பார்க்க, உண்மையான பட்ஜெட்டை நம்ம எங்க பார்க்கறது? நீங்க ஒரு காலத்துல வந்து தக்காளி வெங்காயம்லாம் நீங்க வந்து கிலோ எவ்வளோன்னு வாங்கியிருப்பீங்க. இன்னைக்கு தேங்காவை வந்து கிலோ போட்டு வாங்குறாங்க, அவன் நாற்பது ரூபா. இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போமா நம்ம வாழ்க்கையில? அப்ப இன்னைக்கு ஒவ்வொரு பொருளும் எவ்வளவு விலை ஏறி இருக்கு. நீங்க அரிசி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல அரிசி அப்படின்னா எழுபது ரூபா அப்படின்னு சொல்றாங்க. இதுல நம்ம பட்ஜெட்டை பார்க்கணும், பொருளாதாரத்தை நம்ம அதுல பார்க்கணும். நீங்க வெவ்வேறு சாதாரண இப்போ ஃபோன், செல்பேசி அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு ரொம்ப அத்தியாவசியமாக மாற்றப்பட்டிருக்கு. இன்னைக்கு முதல்ல குறைவா கொடுத்தது இன்னைக்கு தொடக்கமே பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா. அதை தாண்டி வந்து நீங்க ரீசார்ஜ் பண்ணாம விட்டுட்டீங்க ரெண்டு நாள்னு சொன்னா எல்லாத்தையும் கட் பண்ணிடுறான். அப்ப முழுமையாக இன்னைக்கு இந்த பொருளாதாரம், இந்த விலைவாசி உயர்வு அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு மக்களை பாதிக்கக்கூடிய அன்றாட விஷயங்கள்ல பெட்ரோல் டீசல் விலை உயர்வுல இருந்து பல்வேறு விஷயங்கள் இருக்கு. இப்ப இது எதையாவது பிரதிபலிக்கிற மாதிரி இல்ல இதுக்கு எதுக்காவது பதில் சொல்ற மாதிரி இந்த பட்ஜெட் இருக்கா அப்படின்னா இல்லை அப்படிங்கிறதா உண்மை. அப்ப இந்த பட்ஜெட் அப்படிங்கிறதே மக்கள்கிட்ட இருந்து அந்நியப்பட்டு அந்நியப்பட்டு என்பதை விட மக்களை சுரண்டி கார்பரேட்டுக்கு வந்து அள்ளி கொடுக்கக்கூடிய மக்கள் பணத்தை பிடுங்கி கார்பரேட்டுக்கு கொடுக்குற வேலையை தான் இந்த பட்ஜெட் செஞ்சிருக்கு. அதை நம்ம முழுமையா பார்க்கலாம். இப்போ நீங்க ஒவ்வொரு விஷயத்துலையும் எடுத்துட்டீங்கன்னா, இப்போ விவசாயிகள் நமக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஓராண்டுகளாக போராடி இந்த மூன்று வேளாண் சட்டத்தை வந்து திரும்ப பெறணும் அப்படிங்கிறதுக்காக போராடினாங்க. அதுக்கு பிறகு அவர்கள் எம்எஸ்பி வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ விவசாயிகள் ஒரு ஆண்டு காலம் எழுநூறு பேர் உயிர் இழந்து அந்த மூன்று வேளாண் சட்டத்தை திரும்ப பெற்று சில கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க. இப்போ மினிமம் சப்போர்ட் பிரைஸ் அப்படிங்கிறத பத்தி இந்த பட்ஜெட் வந்து பேசுதா அப்படின்னா இல்லைங்க. அதாவது தொழிலாளர்கள் வந்து பல்வேறு கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. மாதம் இவ்வளோ சம்பளம் வேணும் அப்படிங்கிறதையோ மினிமம் சேலரி வேணும் அப்படிங்கிறதையும் முன்வைக்கிறாங்க. அதை பற்றி ஏதாவது இந்த பட்ஜெட் பேசுதா அப்படின்னா இல்லைங்க. அப்ப பெரும்பான்மையாக வாழக்கூடிய உழைக்கும் மக்களை பற்றி எந்தவித அக்கறையும் இல்லாமல் தான் இந்த பட்ஜெட் இருக்கு. இப்ப யாருக்கு வரி சலுகை தரப்படுது, யாருக்கான வ- வரிகள் வந்து கூட்டப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரும் பணக்காரர்கள் அவங்க வைரம் வாங்குறாங்க, பிளாட்டினம் வாங்குறாங்க, இதெல்லாம் வந்து வரி குறைக்கப்பட்டிருக்கு. சாதாரண ஜனங்க பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கெல்லாம் ஜிஎஸ்டி வந்து உணவுப் பொருட்கள்லாம் ஜிஎஸ்டி வந்து குறைக்கப்படவே இல்லை. இது எல்லாருமே இன்னைக்கு பேசுறாங்க. அப்படி எதிர்கட்சிகள் இன்னைக்கு வந்து பலரும் வந்து இதை எதிர்த்து பல்வேறு விஷயங்களை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையில் பட்ஜெட் அப்படிங்கிறது யாருக்கானதா இருக்கு அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு நம்ம பேச வேண்டிய அவசியம் இருக்குன்னு நான் கருதுறேன்.
இப்போ இந்த பீகாருக்கு கான பட்ஜெட்டாக தான் இது வந்து தாக்கல் ஆச்சு அப்படின்ட்டு எதிர்கட்சிகள்லாம் வந்து வெளிப்படையாக குற்றம் சாட்டினாங்க. இப்போ தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, இந்த வாட்டி வந்து தெலுங்கானா, ஆந்திராவை கூட வந்து முழுமையாக புறக்கணிப்பு, அதாவது சவுத் ஃபுல்லாக புறக்கணிச்சிட்டாங்க. இங்கே தான் நிறைய வரி வரி வாங்குறாங்க, இங்கே வாங்கி அங்கே வந்து நிறைய கொடுக்குறாங்க. அங்கே கொடுக்கறதும் கூட இன்னுமே கட்டுமானங்கள் பீகார்லேயோ உத்தரப்பிரதேசலையோ எதுலேயோ இந்த கட்டுமான பணிகள்லாம் போட்ட உடனே உடஞ்சி விழுற அளவுக்கு தான் இருக்குது. அந்த பணமும் அங்கே போய் சேரல. அப்படிங்கும்போது இந்த பட்ஜெட்லேயும் அது வந்து பீகாருக்குன்னே வந்து ஒதுக்கி இருக்கு அப்படிங்கும்போது அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, அதே மாதிரி தெலுங்கானா இதெல்லாம் முற்றிலுமா வந்து தொடர்ச்சியா புறக்கணிக்கப்படுது அப்படிங்கிறது தான் இந்த பட்ஜெட் இல்லை. இப்போ வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து எட்டாவது பட்ஜெட் வந்து தாக்கல் செய்திருக்கதா சொல்றாங்க. இந்த எட்டு பட்ஜெட்லயுமே என்ன நிலைமைன்றது நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இதே தான். என்ன மாற்றம் இருக்கு? இப்ப திரும்பவும் இதே பழைய கதையை இவங்க பாடிட்டு இருக்கிறது இருக்குல்ல, எங்களுக்கு தமிழ்நாடுன்ற பேரே இல்லை, கேரளான்ற பேரே இல்லை, அப்போ வந்து இன்னைக்கு வந்து ரயில்வேன்ற வார்த்தையே வந்து பட்ஜெட்ல இல்லை. இதெல்லாமே இன்னைக்கு எல்லா எதிர்கட்சிகளும் பேசுறாங்க, இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே பேசுறாங்க, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளும் பல விஷயங்களை விமர்சனங்கள் பண்றாங்க. குறிப்பா நீங்க சொல்வது போல தென் மாநிலங்கள் குறிப்பாக புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு கர்நாடகாவை சேர்ந்த வந்து சித்தராமையால இருந்து எல்லா முதலமைச்சர்களும் பேசியிருக்காங்க. சவுத்ல இருக்க முதலமைச்சர்கள் அவங்க சொல்றது என்ன, நாங்க வந்து இவங்க சொல்லக்கூடிய சித்தாந்தத்திற்கு எதிரானவர்களாக இருக்கோம், நாங்க வந்து ஓட்டு நாங்க வந்து இவங்களுக்கு வந்து ஓட்டு போடல அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டே புறக்கணிக்கப்படுறோம், இது தேர்தலுக்கான பட்ஜெட்டு, இதை வந்து நாங்க வந்து திட்டமிட்டே பட்ஜெட்டை பயன்படுத்தி எங்களை வந்து பழி வாங்குறாங்க, இது எல்லாமே இவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் உண்மைதான். இப்ப நாம என்ன கேட்கிறோம்னா, இதான தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு, ஏதோ இந்த பட்ஜெட் தான் நடக்குதா? அப்ப இது ஒரு இந்து ராஷ்டிரத்துக்கான பட்ஜெட் இல்லைங்களா? அப்போ இந்து ராஷ்டிரத்தில் ஒரு க ஒரு ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு என்பதுதான் அவங்க செய்வாங்க. அப்போ இங்க இருந்து புடுங்கி ஒரு குழந்தை அப்போ புடுங்கி இன்னொரு குழந்தைக்கு கொடுக்கறதுன்ற வேலையை தான் அவங்க தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இது அவர்களுக்கான கனவு, கனவு தேசம். இதுல அவங்க என்ன யோசிக்கிறாங்களோ அதை நடைமுறைப்படுத்துறாங்க. அப்ப பாசிஸ்டுகள் இப்படிதான் நடந்துப்பாங்க அப்படிங்கிறது தான். இப்ப நாம கேட்கிற கேள்வி என்னன்னா, எதிர்கட்சிகள் நீங்க என்ன பண்றீங்க? எத்தனை போராட்டங்களை கட்டி அமைக்கிறீங்க? இன்னைக்கு கூட சிபிஎம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க, தமிழ்நாடு தமிழ்நாடு முழுக்க வந்து போராட்டங்களை சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி திமுகவோ இல்லை வந்து மற்ற கட்சிகளோ காங்கிரஸோ எத்தனை போராட்டங்களை இந்த பட்ஜெட்டுக்கு எதிராக நீங்க கட்டி அமைச்சிருக்கீங்க? நீங்க வரி வந்து முறையா கட்டுறீங்க, சவுத்ல இருக்கவங்க தான், நீங்க தான் வந்து அதிகமாகவும் வந்து கட்டுறீங்க, ஆனா உங்களுக்கு திரும்பி அவங்க கொடுக்கறது இல்ல. இது ஒரு தொடர்கதையாக இருக்கு. உங்களுடைய எதிர்வினை என்னவா இருக்குன்றதை நான் பேசணும்னு நினைக்கிறேன். நீங்க திரும்ப வந்து கடிதம் எழுதுறீங்க, விமர்சனம் பண்றீங்க, இது வந்து அதுக்கப்புறம் வந்து சந்தர்ப்பவாதமா நடந்துக்கிறீங்க. இதெல்லாம் வந்து இதெல்லாம் யாருக்கு எதிராக போய் முடியுதுன்னா மக்களுக்கு எதிராக போய் முடியுது. உங்களை நம்பி ஓட்டளித்த மக்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்கன்றத வந்து அவன் பாசிஸ்ட், அவன் அப்படிதான் நடந்துப்பான், ஆனா நீங்க ஏன் சந்தர்ப்பவாதமா நடந்துக்கிறீங்கன்றதான் எங்களுடைய கேள்வியா இருக்கு. இப்ப நீங்க கேரளாவில விழிஞ்சத்துக்கு வந்து பணம் கொடுக்கல அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்து மாஞ்சி மாஞ்சி அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து கடுமையான விமர்சனத்துக்குரியது. அப்போ ஒரு கார்ப்பரேட் திட்டங்களை எல்லா துறைகளையும் அவங்க கார்ப்பரேட் மயமாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் இந்த பாசிஸ்டுகளை அம்பலப்படுத்த வேண்டிய எதிர்கட்சிகள் இன்னைக்கு நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குரிய விஷயமா இருக்கு. இது மக்களுக்கு எதிரானது அப்படிங்கிறத நாங்க பதிவு வைக்கிறோம்.
திமுக ஆகட்டும், அவங்க கூட்டணியில இருக்க கட்சிகளாகட்டும், சிபிஎம் வந்து போரா போராட்டத்தை முன்னெடுத்தது, மற்றவங்கெல்லாம் வந்து கண்டனம் தெரிவித்தாங்க. இதையும் தாண்டி வேற என்ன செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்க?
மக்கள் போராட்டங்களை கட்டியமைக்கணும் அப்படிங்கிறது தான். நீங்க உங்க ஒரு ஒவ்வொரு கட்சியிலும் இத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்கன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. நீங்க வந்து நாங்க வந்து சமூக நலன் கொண்ட அரசுன்னு சொல்றீங்க, திராவிட மாடல்னு சொல்றீங்க. திராவிட மாடல்னா நீங்க ஒரு விளக்கம் கொடுக்குறீங்க, இது மக்களுக்கானது, பெரும்பான்மை உழைக்கும் மக்களுக்கானதுலாம் நீங்க வந்து விளக்கம் கொடுக்கும்போது உண்மையிலேயே இந்த பட்ஜெட் அப்படின்னு அப்படின்னு சொல்றது தொண்ணூறு சதவீதம் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் பெண்களுக்கும் மாணவர்களுக்கும் மீனவர்களுக்கும் இப்படி பல்வேறு வர்க்கத்தை சார்ந்த மக்களுக்கு எதிரான பட்ஜெட். அப்ப நீங்க உங்களுடைய மாநிலத்தை மாநிலத்தை நீங்க முன்னிறுத்துறேன்னு சொல்லக்கூடிய கட்சிகள் கூட ஏன் போராட்டங்களை கட்டியமைக்கல அப்படின்னு நாங்க சொல்றோம். மக்கள் போராட்டங்களை கட்டியமைப்பதன் மூலியமாகத்தான் இந்த பாசிஸ்டுகளை வீழ்த்த முடியும் அப்படிங்கிறது தான் கடந்த கால மூன்று வேளாண் சட்டம் தொடங்கி பல்வேறு விஷயங்கள்ல மக்கள் போராட்டங்களுக்கு ஒண்ணு முதல்ல தான் அவங்கள வந்து வீழ்த்த முடியுதே தவிர, நீங்க வந்து கடிதம் எழுதுறதுனாலயோ இல்லை வந்து விமர்சனம் செய்துட்டு நீங்க இருப்பதனாலயோ சந்தர்ப்பவாதமாக நீங்க வந்து போய் வாங்கிடலாம் நினைப்பதனாலேயோ பாசிஸ்ட்களை வீழ்த்த முடியாது. அவர்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. அவர்கள் வந்து இந்த பட்ஜெட்டை எப்படி சொல்றாங்க, விக்ஷித் பாரத்னு சொல்றாங்க. அதாவது நாங்க வந்து டெவலப்டு இந்தியாவை மாத்த போறோம், அதாவது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. இதெல்லாம் என்ன அவருடைய கனவு, நூறாண்டு கால இந்து ராஷ்டிர கனவு. அதை ரெண்டுத்தையும் வந்து ஒப்பிடுறாங்க. இப்ப அடுத்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது நீங்க சொன்னது போல பீகார்ல அடுத்து தேர்தல் வருது, டெல்லியில இப்ப இன்னைக்கு தேர்தல் அப்படிங்கிற இந்த கால்குலேஷன்ல தான் அவங்க வந்து செயல்படுறாங்க தவிர ரொம்ப அப்பட்டமாக தென் மாநிலங்களை புறக்கணிப்பு தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த பட்ஜெட் மட்டும் இல்ல, இந்த கடந்த எல்லா அவங்க வந்ததுக்கு பிறகான எல்லா பட்ஜெட்லயும் பாருங்க, தென் மாநிலங்கள் திட்டமிட்டே புறக்கணிக்கப்படுது. தங்களுக்கு ஓட்டு அளிக்காதவர்களுக்கு அவர்கள் வந்து முழுவதுமாக பொருளாதார ரீதியாக வந்து அடியை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இவங்க திரும்ப திரும்ப நேர்மையா நாங்க ஜிஎஸ்டி கட்டிக்கிட்டே இருப்போம், ஆனா அவன் திருப்பி தரமாட்டான், அதை பத்தி நாங்க எந்த போராட்டத்தையும் கட்டி அமைக்க மாட்டோம்னு சொல்றது எந்த வகையில சரி? அப்ப இந்த கட்டமைப்புக்குள்ளேயே நாங்க இவங்க ஒரு தீர்வை இதை வந்து இந்த கட்டமைப்பில் நம்பிக்கையை இழந்துடக்கூடாதுன்றதுக்காக இதை தூக்கி பிடிக்கிறதுக்காக இந்த பட்ஜெட்ல இந்த தவறு இருக்கு இந்த தவறு இருக்குன்னு சொல்றதுனால இதை மாத்தி அமைச்சிட முடியுமா? இல்ல அடுத்த பட்ஜெட்டை மாத்தி அமைச்சிட முடியுமா? இந்த பட்ஜெட்டை யாருக்காக போடப்படுது? கார்பரேட்டுகளுக்காக போடப்படுது. குறிப்பா மோடியின் அலுவலகத்தில் தான் எல்லாமே தீர்மானிக்கப்படுது. அங்க உட்கார்ந்து எல்லா திட்டங்களையும் முடிச்சுட்டு நாடாளுமன்றத்தை கொண்டு வந்து ஒப்புக்கு தான் வந்து இவங்க வந்து செய்யறாங்க. அதுலயும் வந்து எதிர்கட்சிகள் நடவடிக்கை எடுத்து வெளியே அமிச்சிட்டு எல்லாத்தையும் வந்து எல்லா சட்டங்களையும் நிறைவேற்றிடுறாங்க. எதிர்ப்புகள் வரும்போது சில சில மாற்றங்களை செய்து நாங்க எல்லா திட்டத்தையும் சட்டத்தையும் வந்து இவங்க கொண்டு வந்துடுறாங்க. இந்த சட்டங்கள் திட்டங்கள் எல்லாமே பெரும்பான்மை உழைக்கும் மக்களுக்கு எதிரானதா இருக்கு. ஆணையங்கள் ஒவ்வொன்றுத்துலயும் ஒரு ஆணையங்கள் போட்டு அந்த ஆணையங்கள் மூலியமாக நாங்க வந்து விலையை ஏத்துவோம் இறக்குவோம்னு சொல்லி வச்சுட்டாங்க. அதுக்கு பிறகு அதானிக்கும் அம்பானிக்கும் எல்லாத்தையும் தாரை வார்க்கிறது, இதுதான் இவங்களுடைய திட்டம். எல்லாத்துலயும் கார்பரேட் மயம். இதுல இந்த பட்ஜெட்டுக்கும் மக்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இதை பத்தி பேசணுமா வேணாமா எதிர்கட்சிகள்? அப்ப வெறும் கடிதம் மட்டும் எழுதுறதுனால எதையுமே மாத்த முடியாது. மக்கள் போராட்டங்களை கட்டி அமைக்கணும் அப்படிங்கிறத நாங்க சொல்றோம்.
மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க? மக்கள் வந்து ஒரு பக்கம் வந்து விலை விலைவாசி உயர்ந்திருக்கிறத ரொம்ப நேரடியா உணர்றாங்க, எல்லா வகையிலையும் உணர்றாங்க. ஆனா அதை பத்தின ஒரு புரிதல் அவங்களுக்கு இருக்கா? மக்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல,
மக்கள் மக்கள் ஏன் வந்து ஒரு ஒரு பெரிய அளவுல மக்கள்கிட்ட இருந்து ஒரு எதிர்ப்பு அப்படிங்கிறது கிளம்ப மாட்டேங்குது?
ஆமா, இப்போ வந்து பட்ஜெட்டு, அதான் நான் ஏற்கனவே சொன்னது போல பட்ஜெட்டு எந்த வகையிலும் தன் வாழ்க்கையில பாதிக்க இருக்கு இல்லை அப்படிங்கிறத மக்கள் உணர்ந்துதான் இருக்காங்க. அதனாலதான் வந்து அதை பற்றிய பெரிய விவாதங்களோ எதுவுமே இன்னைக்கு வந்து கிளப்பப்படாமல் இருக்கு. அப்ப அதை மக்களுக்கு சொல்ல வேண்டியது யாரு? மக்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய அமைப்புகளும் கட்சிகளும் தான் மக்களுக்கு இதை வந்து நம்ம எடுத்து சொல்ல வேண்டியது இருக்கு. இப்ப அவர்கள் என்ன சொல்றாங்க? ஏதோ இதுல இந்த பட்ஜெட்ல இதெல்லாம் சரி இதெல்லாம் தவறுன்ற மாதிரி அப்படி ஒண்ணு இருக்கா? ஒட்டுமொத்த பட்ஜெட்டுமே ஹம்பக்குன்னு நான் சொல்றேன். ஒட்டுமொத்த பட்ஜெட் என்பதை ஏமாற்று வேலைன்னு நான் சொல்றேன். எந்த வகையில?
மொத்தமா பொய், பொய்யும் புரட்டும். அவர்கள் சொல்லக்கூடிய எந்த எண்ணிக்கையும் அது நடைமுறைக்கு போறதில்லை. ஏற்கனவே இருக்க பட்ஜெட்ல வந்து எந்தவித ஒரு அறிவிப்பும் இல்லாமல் ஒரு லட்சம் கோடி அப்படின்னு சொல்றது, அதை தள்ளுபடி செய்யறது, அதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வருவாய் வரல, வரி வரலன்னு சொல்லி தள்ளுபடி பண்றது. அதெல்லாம் எதை தள்ளுபடி பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா மக்கள் நலன்ல தான் கை வைக்கிறாங்க. சுகாதாரம், கல்வி, இதுலதான் வந்து கை வைக்கிறாங்க. இல்ல இப்ப இவங்க சொல்றாங்க இல்லையா, இந்த பட்ஜெட்ல வந்து கல்விக்கு இவ்வளவு ஒதுக்கியிருக்காங்க, இல்லைன்னா விவசாயத்துக்கு ஒதுக்கியிருக்காங்க, இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் நான் சொல்றேன். இந்த மாதிரி கிசான் அட்டை இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, இதெல்லாம் என்னவா இருக்கு? இன்னைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார கொள்கை என்னவா இருக்கு? தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் என்ற இந்த மறுகாலியாக்க கொள்கைகள்ல இவங்க என்ன செய்யறாங்க? இப்ப நெல்லோ இல்லைன்னா வந்து கரும்போ இதை பயிரிடக்கூடிய விவசாயிகளுக்கு கடன் தரப்படுகிறதா அப்படின்னா கிடையாது. எதுக்கு கடன் தரப்படும்? இப்ப மோடி வந்து சமீபத்துல ஒரு சில மா- மாதங்களுக்கு முன்னாடி சில விஷயங்களை அறிவிக்கிறாரு. அதாவது விவசாயம் செய்யக்கூடிய இடங்கள்ல இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளை வந்து தெளிப்பதற்கான ஒரு ட்ரோன், அந்த ட்ரோனுக்கு வந்து அதை நாங்க வந்து விவசாயத்தை வந்து மாடர்னைஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி அது சுய உதவி குழுக்களுடைய பெண்களுக்கெல்லாம் நாங்க பயிற்றுவிக்கிறோம் அப்படின்னு இந்த திட்டத்தை வந்து நம்ம பார்த்திருப்போம். இப்ப யாருக்கு வந்து கடன் கொடுக்கப்படும்? கடன் கடன் சொல்றாங்க இல்லையா, இந்த கடன் யாருக்கு தருவாங்க, எதுக்கு தருவாங்க அப்படிங்கிறத முக்கியமான கேள்வி. நெல் விவசாயம் பண்றாரு, கரும்பு விவசாயம் பண்றக்கூடிய விவசாயிகள் கடன் தர போறது இல்ல. இப்போ இந்த மாதிரி அவர்கள் நினைக்கக்கூடிய அவர்களுடைய இந்து ராஷ்டிரத்திற்கு, அவர்களுடைய கார்பரேட் மயமாக்கத்திற்கு தேவையான அதை நீங்க செஞ்சீங்க, அதை பயிரிட்டீங்க அப்படின்னு சொன்னா அதற்கு கடன் தரப்படும். அப்ப இதுதான் பிரச்சனை. அப்ப இந்த விஷயங்கள் மக்களுக்கானதாக இல்லை, மக்கள் அடிப்படையான பிரச்சனைகளுக்கு, மக்களுடைய அடிப்படையான விஷயங்களுக்கானதா இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். ஸோ மக்கள் உணர்ந்திருக்கிறாங்களா? மக்கள் வந்து இன்னைக்கு நீங்க சொல்ற மாதிரி கடுமையான உழைப்புக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இங்க ஒரு எட்டு மணி நேரம் வேலை என்பது இல்லை, கிட்ட பன்னெண்டு மணி நேரம், பதினாறு மணி, அது வந்து இன்னைக்கு அது நிலைநிறுத்தப்படுது. சட்ட ரீதியா எட்டு மணி நேரம் வேலைன்னு இருக்கலாம். இப்போ ஒரு ஒருத்தருங்க வந்து ஒரு ஒரு காலைல கிளம்பி மாலை வேலைக்கு போற வரைக்கும் அவருடைய போக்குவரத்து நீங்க எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து சக்கையாக வந்து பிழியப்படுறாங்க தொழிலாளர்கள். எப்படி அவங்க உரிமைகளுக்காக போராட முடியும்? அப்ப சங்கமாக சேரக்கூடிய அந்த உரிமையும் பறிக்கப்படுது. அந்த சங்கமாக சேரக்கூடிய உரிமைகளா இருக்கலாம். நாற்பத்தி நாலு தொகுப்பு சட்டம் அப்படிங்கிறது எழுபது ஆண்டு காலமாக போராடி பெற்ற உரிமைகள். அதை நான்கு சட்ட தொகுப்புலாம் இவங்க வந்து தொகுக்கிறது அப்படிங்கிறதே போராடி பெற்ற உரிமைகள்லாம் ஒரே கையெழுத்துல மாற்றத்துக்கான வேலையை செய்யறாங்க. அப்ப தொழிலாளர்களுடைய விவசாயியுடைய உரிமைகள் பறிக்கப்படுது. அப்ப எந்த வர்க்கம் விழிப்படையுதோ அந்த வர்க்கம் வந்து களத்துல நின்று போராடுது. இன்னைக்கு பல்வேறு நீங்க சொல்லும் பொழுதே இப்ப விவசாயிகள் டெல்லியில பாத்தீங்கன்னு சொன்னா ஏன் எம்எஸ்பி தரலன்னு சொல்லி இப்ப வரைக்கும் போராடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த பரந்தூர்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அது வந்து தொள்ளாயிரம் நாட்களாக போராட்டங்கள் வந்து நீட்டிச்சிட்டு இருக்கு. அப்ப தன்னுடைய தன் மீது நடக்கக்கூடிய இந்த கார்ப்பரேட் மயமாக்கலுக்கு எதிராகவும் தன்னுடைய அடிப்படை தன்னுடைய அடிப்படை நிலம் வந்து பறிக்கப்படுது அப்படிங்கிறதுக்காக மக்கள் போராடிட்டு தான் இருக்காங்க. மக்கள் போராட்டங்கள் அங்கும் இங்குமாக வெடித்து கொண்டுதான் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்ப இந்த விலைவாசி உயர்வை எதிர்த்தும் மக்கள் களத்துல வந்து இறங்குறாங்க அப்படிங்கிற பெட்ரோல் டீசல் விலை உயர்வு இதை கண்டித்து அமைப்புகள் இதெல்லாம் வந்து போராடிட்டு தான் இருக்கு. இது அடுத்து மேலும் மேலும் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறதா, மக்கள் போராட்டங்கள் அதிகரிக்கும் அப்படிங்கிறத அதை காட்டுது. ஏன்னா நீங்க எரிபொருளுக்கான மானியத்தை கட் பண்ணியிருக்காங்க, உரத்துக்கான மானியத்தை கட் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் கட் பண்றது மூலியமா என்ன ஆகும்? நீங்க பெட்ரோல் நீங்க வந்து டீசல் பம்ப்ல தான் வந்து விவசாயம் நடத்தப்படுது. இதெல்லாம் இந்த மானியத்தை கட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா விவசாயம் முற்றிலும் அழியும். ஏற்கனவே விவசாயிகள் இந்தியா முழுக்க பாத்தீங்கன்னா தற்கொலைக்கு தள்ளப்படுறாங்க. ஒரு நாளைக்கு இத்தனை பேர் வந்து இத்தனை விவசாயிகள் வந்து தற்கொலை பண்ணி இறக்கக்கூடிய இந்த இந்தியாவுல நீங்க வந்து அதற்கான மானியங்களை வந்து கட் பண்றதுன்றது என்ன அர்த்தம்? விவசாயிகள் தற்கொலைக்கு தள்ளக்கூடிய வேலைகள் தான். இன்னும் மேலும் போராட்டங்கள் வெடிக்கும் அப்படிங்கிறது தான் பிஜேபி ஆட்சியில் இருக்கும் வரை, பாசிஸ்டுகள் ஆட்சியில் இருக்கும் வரை பல்வேறு மக்கள் போராட்டங்கள் வெடிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு வந்து முன்னுதாரணமா இருக்கு.